Welcome to Thesha Kitchen. இன்றைக்கு தேஷா கிச்சனில் நாங்கள் பார்க்க போகிற வீடியோ அம்பிள் பொலஸ். இந்த அம்பிள் பொலஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைய வீடியோ. இந்த அம்பிள் பொலஸ் செய்வதற்காக நான் ஒரு பிஞ்சு பிளாக்கா எடுத்திருக்கிறேன். இந்த பொலஸ் என்று சொன்னால் பிஞ்சு பிளாக்கா. இந்த பிளாக்காயை நாங்கள் எப்படி கறி வைக்கிறதுன்று தான் இன்றைக்கு உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். பிளாக்கா ஒன்று எடுத்திருக்கிறேன். இந்த பிளாக்காயை வெட்ட வேணும். இது வெட்டுறது கொஞ்சம் கஷ்டம். கூரான கத்தி எடுத்துக்கொள்ளுங்க. ஆனால் கையை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நானும் வெட்டுறேன். எனக்கும் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை இதில் வெட்டுறதுக்கு. எனக்கு எங்களோட அம்மா தான் வெட்டி தாரவ. இன்றைக்கு அம்மா இல்லைன்றபடியாக நான் இதை வெட்டுறேன். நீங்களும் பார்த்து யாரும் வீட்டில் எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் இருந்தால் கொடுத்து இதை வெட்டி கொள்ளுங்க. இதை மூன்று இஞ்சி அளவு சைஸ் உள்ள து சதுர துண்டுகளாக வெட்ட வேணும். எனக்கு அந்த அளவு வெட்ட வருதோ தெரியலை, நான் சை ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் வெட்டுறது கஷ்டம், அதால் தான் உங்களுக்கு அதை காட்டுறேன் எப்படி வெட்டுறது கஷ்டமாக இருக்குதுன்னு. நீங்கள் அதை பார்த்து கவனமாக வெட்டி கொள்ளுங்க. வெட்டி எடுத்துட்டால் பிறகு அங்கால துண்டுகள் போட்டு தோல் நீக்கி கொள்வது ஈஸியாக இருக்கும். ஒரு தண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் உப்பு கலந்து வச்சுக்கொள்ளுங்க. அந்த வெட்டுற துண்டுகளை அந்த உப்பு தண்ணிக்குள்ளே போட்டுக்கொள்ளுங்க. நான் தேங்காய் எண்ணெய் பூசி இருக்க வேணும் கைக்கு, மறந்துட்டேன். இப்போ தான் தேங்காய் எண்ணெயை பூசுகிறேன். அப்போ இந்த பால் எங்களோட கையில் ஒட்டாது. அப்போ வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் கையில் ஒட்டாமல். இப்போ நான் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கையில் பூசியிருக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு என்னென்ன இருக்குதோ உங்களோட வீட்டில் அந்த எண்ணெயை பூசிக்கொள்ளுங்க. இப்போ இந்த துண்டுகளை ஒவ்வொரு துண்டாக வெட்ட வேணும். இந்த சதையை சேர்த்து தான் வெட்டணும். மேலால் வெட்டினீங்களா வெட்டுப்படாது. அப்போ கொஞ்சம் சதையை சேர்த்து வெட்டி கொள்ளணும். பாருங்கள், இப்படி வெட்டினீங்களா இப்படியே இந்த முள்ளுகள் தான் வெட்டுப்படும். அப்படி வெட்டக்கூடாது. சதையை சேர்த்து இந்த துண்டுகளாக்கி கைகளால் கையால் எடுத்து அந்த சதையோடு சேர்த்து வெட்ட வேணும். வெட்டி உப்பு கலந்த தண்ணிக்குள்ளே போட்டுக்கொள்ளுங்க. ஒரு சின்ன பிளாக் எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு பேர் உள்ள குடும்பத்துக்கு உங்களுக்கு இந்த கறி அளவாக இருக்கும். இப்போ நான் இதை வெட்டி இந்த தண்ணிக்குள்ளே போட்டிருக்கிறேன். இங்கால மிக்சியில் ஒரு கொஞ்சம் மஞ்சள், நாலஞ்சு பல் உள்ளி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஒன்று அல்லது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்து அரைச்சிருக்கிறேன், அரைக்க போகிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு மிளகு சேர்த்து கொள்ளுங்க. அங்கால கொருக்கா ஒரு மூன்று கொருக்கா எடுத்து ஊற வச்சிருக்கிறேன். அது ஊறிக்கொண்டிருக்கட்டும். மற்ற பக்கத்தில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவி அந்த தேங்காயை வறுக்க போகிறேன். அது கொஞ்சம் வறுத்து கொண்டிருக்கும்போது அது கூட சீரகமும் சேர்த்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து அதை வறுத்து கொள்ளுவோம். அது வறுபட்டதும் அதை எடுத்து வச்சு மிக்சியில் போட்டு அதை பொடியாக்கி எடுக்க வேணும். இப்போ நாங்கள் ஊற வச்சிருந்த உப்பு தண்ணியில் ஊற வச்சிருந்த பிளாக்காயை வடித்து எடுத்து அதை திருப்பி ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு நாங்கள் அவிச்சு கொள்ளுவோம். பிளாக்காய் நல்லா அவிஞ்சிருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு அவிஞ்சதா அவிஞ்சிருந்தால் இந்த தண்ணியை வேறையாகவும் பிளாக்காயை வேறையாகவும் நாங்கள் வடிகட்டி கொள்ளுவோம். இந்த பிளாக்காய் தண்ணி தேவைப்படாது, அதை நீங்கள் வெளியேற்றி விடுங்க. பிளாக்காய் வடித்த தண்ணியை ஊற்றி விட்டுட்டு அந்த பிளாக்காய்க்குள்ளே ஏற்கனவே அரைச்ச இஞ்சி பூண்டு மிளகு சேர்த்த விழுதையும் அது கூட கொறுக்கா ஊற வச்சிருந்தோம் அந்த கொறுக்கா தண்ணியையும் கொறுக்கா ஊறி இருக்கா ஊறி இருக்கும் அதை ஊறு ஒரு சரம் கையால் அதை பிணைஞ்சு அந்த சாறை எடுத்துக்கொள்ளுங்க. அது கூட மிளகாத்தூள் உங்களோட அளவுக்கு காரத்துக்கு சேர்ப்ப ஒரு டேபிள் ஸ்பூனோ ஒன்றரை டேபிள் ஸ்பூனோ நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். நான் இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இங்கால வெங்காயம், பச்சை மிளகாய், க கறிவேப்பிலை, கடுகு சேர்த்து நல்லா தாளித்து கொள்ளுங்க. தாளித்த சட்டியில் இந்த ஏற்கனவே கலந்து வச்ச பிளாக்கா கலவையை அதுக்குள்ளே இட்டுக்கொள்ளுங்க. அந்த சட்டியை நான் முதல் பால் எடுத்து ஒன்றரை கப் அளவு முதல் பால் எடுத்து வச்சுருந்தேன். அந்த முதல் பாலை தேங்காய் துருவி முதல் பால் எடுத்து வச்சுருந்தேன். அந்த முதல் பாலை அந்த சட்டியில் விட்டு கழுவி இதுக்குள்ளே ஊற்றி இருக்கிறேன். அலசியை ஊற்றி இருக்கிறேன். இப்போ மிச்ச பாலையும் இதுக்குள்ளே விடுறேன். ஒன்றரை கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன் நான். இப்போ மசாலாத்தூள், கறி கறி பவுடர் கொஞ்சமாக சேர்த்து இருக்கிறேன். உங்களுக்கு இந்த டைமில் நீங்கள் மச்சம் மாமிசம் சாப்பிட்ற ஆட்களாக இருந்தால் நீங்கள் மாசி கருவாடு அல்லது இறால் கருவாடு அல்லது ஏதாவது நெத்தலி கருவாடு ஏதோ உங்களுக்கு பிடிச்ச ஒன்றை நீங்கள் இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளலாம் இந்த ட இந்த இந்த ஸ்டேஜில். அதுக்கப்புறம் அதை அவிஞ்சு கொண்டு வரக்குள்ளே இந்த மாதிரி வற்றி கொண்டு வரும். அப்போ நீங்கள் அந்த தேங்காயும் சீரகமும் சேர்த்து அரைச்சி கொண்ட கலவையை இது கூட விட்டு பிரட்டி எடுக்க வேணும். தேங்காயும் சீரகம் வச்சு பிரட்டினா கறி நல்லா திரண்டு வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்கி பரிமாறிக்கொள்ளலாம். சூப்பரான டேஸ்டான அம்புல் பொலஸ் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன். வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.